GK Spirituals பார்வையாளர்களுக்கு எங்களது தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப பிரமாதமான மாதமாகவே விளங்க போகுதுன்னு சொல்லலாம். காரணம், ஆதாய ஸ்தானத்தில் லாபாதிபதி உச்சமடைகிறது தான். கடந்த அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து குரு வந்து உச்சம் பெற்று அதிசாரமாக வந்து உங்களுடைய 3ஆம் இடத்துல ஆதாய ஸ்தானத்தில் உட்கார்ந்து அது உச்சம் பெற்றிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்குது. ஆனால் அதே நேரம் ஒரு பக்கம் லாபம் வந்தாலும் ஒரு பக்கம் அது உங்களுக்கு கெட்ட பெயரையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய நடவடிக்கைகளில் உங்களுடைய பேச்சுக்களில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைப்படும். குறிப்பாக அக்டோபர் 27க்கு மேலே விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வர்றதுனால, அது சனி பார்வையை வாங்குறதுனால சில தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை வந்து உங்களுடைய நாவடக்கத்தால் தான் நீங்கள் வந்து சமாளிக்கணும். ஆனால் லாபங்கள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு சம்பள உயர்வு, அதே சமயம் எதிர்பாராத பண வரவுகள் உத்தியோகத்தில் ஏற்படும், பதவி உயர்வு இதெல்லாம் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. நவம்பர் 3ஆம் தேதிக்கு அப்புறம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு. உத்தியோகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தியோகத்தில் மிக சிறப்பான நிலையை எட்டுவீங்க. உங்களுடைய வேலை வந்து பிறரால் பாராட்டப்படும். வெளிநாடு தொடர்புடைய தொழில்களை மேற்கொண்டிருக்கக்கூடியவங்க அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் இருக்கக்கூடியவங்க, மர வேலை செய்யக்கூடியவங்க, ஆலயம் சம்பந்தமான தொடர்பான தொழில்களை செய்யக்கூடியவங்க, ஐடி சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, ஆடை ஆபரண தொழிலில் இருக்கக்கூடியவங்க, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழிலை நடத்தக்கூடியவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிகுந்த யோகத்தை கொடுக்குன்னே சொல்லலாம். வீட்டில் நீங்கள் எச்சரிக்கையாக தான் பேசணும். வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒருத்தருக்கு மார்க்கு ஒருத்தர் உடல்நலக்குறைவு ஏற்படலாம். அதன் மூலியமா உங்களுக்கு விரயங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு மன உளைச்சலையும் உண்டு பண்ணலாம். அதனால் குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையில் நீங்கள் கவனத்தை வச்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவியிடையே வந்து இந்த அக்டோபர் 27க்கு மேலே எச்சரிக்கையான ஒரு போக்கு வேணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட சண்டை வர்றதுக்கோ அல்லது வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மன உளைச்சல் வர்றதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். பிள்ளைகளோட நிலை உயரும். பிள்ளைகளால் வந்து நிறைய பெருமைகள் கிடைக்கும். அவங்க வந்து மன மகிழ்ச்சியை உங்களுக்கு உண்டு பண்ணுவாங்க. அதே சமயம் அவங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் வச்சுக்கிறது நல்லது. குறிப்பாக அக்டோபர் 27க்கு மேலே இந்த சூழல் ஏற்படலாம். இந்த மாதம் நீங்கள் வண்டி வாகனம் ஓட்டும் போது மிகுந்த எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. தேவையில்லாத இரவு பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாகன செலவும் உண்டு, வாகனத்தினால வரக்கூடிய ஆபத்துகளும் உண்டுன்றதுனால நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நேரம் தான். நவம்பர் 3க்கு மேலே இந்த நிலை மாறும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, திருப்போரூர் முருகன், காளி பிரத்யங்கரா தேவி.